நான்கு கோரிக்கைகள். திம்பு பேச்சுவார்த்தையில் முன்வைப்பதற்காக இ என் எல் எஃப் எனப்படும் நான்கு இயக்க கூட்டமைப்பான ஈழ தேசிய விடுதலை முன்னணி முன்வைத்த நான்கு அம்ச கோரிக்கைகள் முக்கியமானவையாகும். அக்கோரிக்கைகளை நான்கு இயக்க கூட்டமைப்பு தயாரித்திருந்த போதும் தமிழர் விடுதலை கூட்டணியும் புளொட் இயக்கமும் அவற்றை ஏற்றுக்கொண்டன. அதனால் திம்பு மாநாட்டில் தமிழ் அமைப்புகளது குரல் ஒரே விதமாக ஒலிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானது. அதே சமயம் அக்கோரிக்கைகளை தெளிவாக ஆராய்ந்தால் ஒரு விடயம் புலப்படும். தமிழீழக் கோரிக்கையை கைவிடப் போவதில்லை என்று கூற முடியாத நிலையில் தமிழீழக் கோரிக்கையை ஒத்ததாகவே அக்கோரிக்கைகள் அமைந்திருந்தன. திம்பு பேச்சில் முன்வைக்கப்பட்ட அந்த நான்கு அடிப்படை கோட்பாடுகள் இவைதான். ஒன்று, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமென்று அங்கீகரிப்பது. இரண்டு, தமிழ் மக்களது பாரம்பரிய தாயகத்தை அங்கீகரிப்பது. மூன்று, தமிழ் மக்களது சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது. நான்கு, மலையக தமிழ் மக்களது குடியுரிமையை அங்கீகரிப்பது. மலையக தமிழ் மக்களது பிரச்சினையையும் இனப்பிரச்சினை தீர்விற்கான பேச்சுவார்த்தையில் முன்வைத்தமை அதுவே முதல் முறையாகும். மூன்று நிலைப்பாடுகள். இந்த இடத்தில் மலையக தமிழ் மக்கள் தொடர்பாக வடக்கு கிழக்கு தமிழ் அமைப்புகள் மத்தியில் காணப்பட்ட மூன்று நிலைப்பாடுகளை குறிப்பிட்டே ஆக வேண்டும். முதலாவது நிலைப்பாடு தமிழர் விடுதலை கூட்டணியால் முன்வைக்கப்பட்டதாகும். மலையகத் தமிழர்கள் தம்மை பாதுகாத்து கொள்ள வடக்கு கிழக்கில் வந்து குடியேற வேண்டும் என்று சொன்னது கூட்டணி. இரண்டாவது நிலைப்பாடு ஈரோஸ் இபிஆர்எல்எஃப் இயக்கங்களால் முன்வைக்கப்பட்டது. ஈழம் என்பதில் மலையகமும் அடங்கும். ஈழப் புரட்சிக்கு மலையக பாட்டாளிகளே தலைமை சக்திகள் என்று அவை கூறிக்கொண்டிருந்தன. பின்னர் இபிஆர்எல்எஃப் அந்த முடிவை மாற்றிக்கொண்டது. மூன்றாவது நிலைப்பாடு மலையக மக்கள் தமது உரிமைகளுக்காக தாமே போராட வேண்டும். மலையகத்தில் போராடும் அமைப்புகளுக்கு ஈழப் போராளிகள் உதவி செய்யலாம். இந்த மூன்றாவது நிலைப்பாட்டை புலிகள் இயக்கமும் கடைபிடித்தது. முதல் இரண்டு நிலைப்பாடுகளும் வெறும் கற்பனைகளாக இன்று ஏற்கப்பட்டுவிட்டன. இனி திம்பு பேச்சுவார்த்தைக்கு செல்வோம். திம்புவில் பேச்சுவார்த்தையை இயக்கங்கள் குழப்பக்கூடும் என்று இந்தியாவுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. இயக்கங்களின் நோக்கமெல்லாம் பேச்சில் அல்ல, போரை தொடர்ந்து நடத்தி ஈழம் வரை செல்வதுதான் என்று இந்தியாவுக்கு தெரியும். எனவே இயக்கங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க இந்தியா திட்டமிட்டது. நாடு கடத்தும் திட்டம். இருபத்தி மூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்று இரவு புலிகள் இயக்க ஆலோசகர் அன்ரன் பாலசிங்கத்தையும் தந்தை செல்வாவின் மகன் சந்திரஹாசனையும் கைது செய்தனர். டெலோ என்று அழைக்கப்படும் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாக திம்பு பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தவர் சட்டத்தரணி சத்தியேந்திரா. அவரையும் கைது செய்து நாடு கடத்துவதற்காக இந்திய அதிகாரிகள் தேடுதல் நடத்தினார்கள். அவர் சென்னையில் தலைமறைவாகிவிட்டார். அண்டன் பாலசிங்கத்தையும் சந்திரஹாசனையும் சென்னையிலிருந்து இரவோடு இரவாக மும்பைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கிருந்து டெல்லிக்கு அழைத்து போனார்கள். இருவரையும் நாடு கடத்தும் ஆயத்தங்கள் துரித கதியில் நடத்தப்பட்டன. அதே சமயம் சென்னையிலிருந்த நான்கு இயக்க கூட்டமைப்பு தலைவர்கள் கூடி ஆராய்ந்தார்கள். அண்டன் பாலசிங்கம் திரும்பி வராமல் பேச்சில் பங்கு கொள்ள முடியாது என்று பிரபாகரன் தெரிவித்து விட்டார்.
பேச்சில் கலந்து கொள்வதானால் அன்ரன் பாலசிங்கம் வர வேண்டும், பேச்சுவார்த்தையில் அவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான்கு இயக்க கூட்டமைப்பு முடிவு செய்தது. அந்த முடிவு இந்திய அரசுக்கு அறிவிக்கப்பட்டது. மாறிய முடிவு. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் ஈழப்போராளி அமைப்புகளுக்கு சார்பான தமிழ்நாட்டு அமைப்புகளும் நாடு கடத்தல் திட்டத்தை கடுமையாக கண்டிக்க தொடங்கிவிட்டன. நிலைமையை கவனித்த இந்திய அரசு அண்டன் பாலசிங்கத்தையும் சந்திரஹாசனையும் நாடு கடத்தும் திட்டத்தை கைவிட்டது. பேச்சுவார்த்தையில் ஏற்பட இருந்த தடை நீக்கப்பட்டது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு வகையில் நாடு கடத்தும் திட்டம் உதவிகரமாக அமைந்தது என்றே கூற வேண்டும். ஈழப் போராளிகள் விடயத்தில் கண்டிப்பாகவே நடந்து கொள்வதாக காட்டிக்கொள்ள அது உதவியது. ஒரு கூத்து. திம்பு பேச்சுவார்த்தை ஆரம்பமான முதலாவது நாள் ஒரு கூத்து நடந்தது. இயக்கங்களும் கூட்டணியும் பொதுவான நிலைப்பாட்டையே முன்வைப்பது என்று பேச்சுக்கு முன்னரே முடிவு செய்யப்பட்டதல்லவா? அதன்படி பேச்சு மேசையில் நான்கு அம்ச திட்டம் முன்வைக்கப்பட்டது. அதே நேரம் ஈரோ சார்பாக கலந்து கொண்ட சங்கர்ராஜு தனியாக ஒரு திட்டத்தை விநியோகித்து விட்டார். ஏனைய இயக்க பிரதிநிதிகளுக்கு நெத்தியடியான அதிர்ச்சி. கூட்டணிதான் ஏதாவது கோளாறு செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அமிர்தலிங்கம் இயக்கங்களின் முடிவுக்கு கட்டுப்பட்டு இருந்துவிட்டார். நான்கு இயக்க கூட்டமைப்பில் ஓர் அங்கமாக இருந்து கொண்டு ஈரோஸ் இயக்கம் அப்படி குறுக்கால் ஒரு ஓட்டம் ஓடும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அதனை ஒரு திட்டமாக முன்வைக்கவில்லை, விவாதத்திற்காகவே முன்வைப்பதாக சங்கர் ராஜு விளக்கம் சொன்னார். திம்புவிலிருந்து தொலைபேசி மூலம் சென்னையிலிருந்த தலைவர்களுக்கு செய்தி வந்தது. சென்னையில் நடந்த கூட்டமைப்பு கூட்டத்தில் சங்கர் ராஜுவின் நடவடிக்கை தொடர்பாக பிரச்சினை எழுந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்ட ஈரோஸ் பாலகுமாரிடம் ஏனைய மூன்று இயக்க தலைவர்களும் கேள்விக்கணைகளை தொடுத்தனர். பாலகுமார் திணறிப்போனார். சங்கர் ராஜு இப்படி செய்வார் என்று எனக்கு தெரியாது, அது பெரிய பிழைதான். ஈரோஸ் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஈரோஸ் சார்பாக முன்வைத்த யோசனை திரும்பப் பெறப்படும் என்று கூறினார் பாலகுமார். பிரபா சொன்னது. ஈரோஸின் முடிவில்லாமல் சங்கர் ராஜு செயற்பட்டிருக்க முடியாது என்றே ஏனைய இயக்க தலைவர்கள் கருதினார்கள். அந்த கூட்டம் முடிந்த பின்னர் இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபாவிடம் பிரபாகரன் சொன்னது இது. ஈரோஸ் இப்படி செய்யும் என்று எனக்கு தெரியும். ஈரோஸையோ டெலோவையோ நம்பி நாம் கூட்டமைப்பில் சேரவில்லை, உங்களை நம்பித்தான் சேர்ந்திருக்கின்றோம் என்றார் பிரபாகரன். இந்த இடத்தில் மேலும் ஒரு சம்பவம். ஒருமுறை பத்மநாபா தனது டிவிஎஸ் ஐம்பது மோட்டார் சைக்கிளில் சென்னை அடையாறு என்னும் இடத்தில் அமைந்திருந்த புலிகளது அலுவலகத்திற்கு சென்றார். அவர் தனியாக வருவதைக் கண்டதும், பாதுகாப்பில்லாமல் இப்படி வருகிறீர்களே என்று பிரபாகரன் கேட்டார். அதற்கு பத்மநாபா சொன்ன பதில், நாங்கள் மக்கள் இயக்கம், மக்கள் எங்கும் இருப்பதால் அதுதான் பாதுகாப்பு. பத்மநாபாவின் பதிலை கேட்ட பிரபாவின் பதில் ஒரு சிரிப்பு மட்டுமே. திம்புவில் சர்ச்சை.
திம்பு பேச்சுவார்த்தையில் இந்திய வெளியுறவுச் செயலாளர் ரொமேஷ் பண்டாரி தான் முக்கிய பாத்திரம் வகித்தார். ரொமேஷ் பண்டாரியை இயக்கங்களுக்கு பிடிக்காது, அவருக்கும் இயக்கங்களை பிடிக்காது. இலங்கைக்கு அடிக்கடி விஜயம் செய்பவர் ரொமேஷ் பண்டாரி. அவரை ஜே ஆர் தனது கைக்குள் போட்டுக்கொண்டு விட்டார் என்று இயக்கங்களுக்கு சந்தேகம். ரொமேஷ் பண்டாரிக்கு முன்னர் இந்திய வெளியுறவுச் செயலாளர்களாக இருந்தவர்கள் இயக்கத் தலைவர்களோடு நல்லுறவை வைத்திருந்தார்கள். திம்பு பேச்சுவார்த்தையில் சூடான ஒரு கட்டத்தில் ரொமேஷ் பண்டாரியின் மனதில் இயக்கங்கள் தொடர்பாக இருந்த அபிப்பிராயம் வெளிப்பட்டுவிட்டது. தன்னை மறந்த நிலையில் ரொமேஷ் பண்டாரி இயக்க பிரதிநிதிகளை பார்த்து சொன்ன வார்த்தை பிளடி பாய்ஸ். இயக்க பிரதிநிதிகள் கொதித்து போனார்கள். பிரச்சினை பெரிதாகும் என்று உணர்ந்து கொண்ட ரொமேஷ் பண்டாரி இறுதியில் மன்னிப்பு கேட்டார். அதே சமயம் திம்பு பேச்சில் கலந்து கொண்ட இலங்கை அரச பிரதிநிதிகளின் பார்வையில் ஒருபடி உயர்ந்து விட்டார். ஜே ஆர் உறுதி. திம்புவில் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த போது கொழும்பில் தனது கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஜே ஆர் சொன்ன உறுதிமொழி இதுதான். இலங்கை தீவில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை தமது மரபு வழி தாயகம் என்று தமிழர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள். இதை எனது அரசோ நானோ ஏற்க மாட்டோம் என்று சொன்னார் ஜே ஆர் ஜெயவர்த்தன. இதேவேளை ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரையான போர் நிறுத்தம் மேலும் நீடிக்கப்பட்டது. இந்திய அரசின் தலையீட்டால் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் போர் நிறுத்தம் மேலும் நீடிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது கட்டமாக போர் நிறுத்தம் நீடிக்கப்பட்ட போது போர் நிறுத்த மீறல்களை கண்காணிக்க ஒரு குழுவை அரசு நியமித்தது. போர் நிறுத்தத்தை கடைபிடிப்பதில் தனது அரசு நியாயமாக நடந்து கொள்கிறது என்று நிரூபிக்க ஜே ஆர் செய்த தந்திரமே கண்காணிப்பு குழுவாகும். கார்டியனின் கணிப்பு. லண்டனிலிருந்து வெளிவரும் கார்டியன் பத்திரிகையில் பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் டேவிட் பலிஸ்டர் என்பவர் எழுதிய கட்டுரை ஒன்று முக்கியமானது. டேவிட் பலிஸ்டர் தளபதி பிரிகேடியர் நளின் செனவிரட்னாவை பேட்டி கண்டார். அப்போது நளின் செனவிரட்னா பின்வருமாறு கூறியிருந்தாராம். தமிழீழ விடுதலை புலிகளது கெரில்லா போரை எம்மால் வெற்றி கொள்ள முடியாது. எமது முகாம்களை மூடியுள்ள மணல் மூட்டைகளை கடந்து எமது ஆணை செல்லாது என்று கூறியிருந்தார் இலங்கை இராணுவத்தின் பிரிகேடியர் செனவிரட்ன. அதேவேளை டேவிட் பலிஸ்டர் யுஎம்பியின் மூத்த அமைச்சர் ஒருவரையும் சந்தித்தார். அந்த அமைச்சர் பின்வருமாறு கூறியிருந்தார். ஜெயவர்த்தன பிரதமர் பதவியை பிடிப்பதற்கு நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம் காத்திருந்தார். தமிழர் பிரச்சினையை தீர்க்கவும் ஒரு கால அட்டவணையை வைத்திருந்தார். ஆனால் இப்போது அவரிடம் பிடியில்லாமல் போய்விட்டது. அவர் கொஞ்சம் குழம்பி போயிருக்கிறார். கடந்த காலங்களில் ஒவ்வொரு தடவையும் நாமே தமிழர்களை தாக்கியிருக்கின்றோம். அவர்கள் ஓடினார்கள். இப்போது அவர்கள் எம்மை திருப்பி தாக்குகிறார்கள். அவர்கள் மீது நாம் மரியாதை கொண்டுள்ளோம். கூடிய சலுகைகளை நாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று கூறியிருந்தார் அந்த மூத்த அமைச்சர். இவற்றையெல்லாம் வெளியிட்ட கார்டியன் இறுதியில் தனது கணிப்பை சொல்லியிருந்தது. அதாவது பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்கும் என்று கூறிவிட முடியாது என்பதே கார்டியனின் கணிப்பாகும். அந்த கணிப்பை உறுதிப்படுத்தும் காரியங்கள் அரங்கேற ஆரம்பித்தன.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.